kanadam, கன்னட மொழியை பற்றி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கர்நாடகா அப்படின்ற ஒரு நாட்டில், அதாவது ஒரு மாநிலத்தில் வளர்ந்த ஒரு மொழி கன்னட மொழி. அவங்க தங்களுடைய பழைய மொழியை என்ன சொல்றாங்கன்னா, தூய kanadam அப்படிங்கிறத, பழைய kanadam அப்படிங்கிறத ஹல kanadam அப்படிங்கிறாங்க. ஹல kanadam அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹல kanadam அப்படிங்கிறது என்ன, ஹல கன்னடம் என்பது என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இப்படி பார்க்கும்போது கன்னடத்தோட மொழி எப்ப தோன்றிச்சு அப்படின்னு பார்க்கணும். இன்னொரு வகையில பார்க்க போனா, கன்னட மொழி தோன்றியதற்கு முன் அங்க என்ன மொழி வழங்குனுச்சு, எந்த மொழி பேசப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நாம கிபி 11ஆம் நூற்றாண்டுல துவார சமுத்திரம், முன்னே ஹலபிட் அப்படின்ற ஊர்ல ஹொய்சால பல்லாள மரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரபு இருந்துச்சு. அந்த மரபு எங்கேருந்து வந்துச்சுன்னா, கடைக்கழக காலத்தை சேர்ந்த புலிக்கடிமாள் அப்படின்ற சிற்றரசனுடைய வழி வந்தது. இந்த ஹொய்சால பல்லாள மரபு அப்படிங்கிற ஹொய்சாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பல்லாளர்கள் அப்படிம்பாங்க, ஹொய்சால பல்லாளர்கள் அப்படிம்பாங்க. இந்த பல்லாளன் அப்படின்ற பேர் இருக்குல்ல, பல்லாளன் என்ற பேர் என்னன்னா, வல்லாளன் அப்படின்ற சொல்லோட திரிப்பு. அந்த சொல் மாறிதான் வல்லாளன் அப்படின்ற சொல் மாறிதான் பல்லாளன் அப்படின்னு மாறுச்சு. கடுமையான திறமையா இருக்கிற ஆண்களை வல்லாள கண்டன்னும் பெண்களை வல்லாள கண்டின்னும் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் பல இடத்துல சொல்லுவாங்க. சரியான வல்லாள கண்டனா இருக்கான், சரியான வல்லாள கண்டி அப்படிம்பாங்க. அப்ப அந்த வல்லாளன் அப்படிங்கிறது கடுமையான ஆற்றல் உள்ளவங்க அப்படின்ற பொருளை அந்த காலத்துல வழங்கின ஒரு வார்த்தை. அதை வந்து தான் வல்லாளன் அப்படின்னு சொல்றது. ஹொய்சால பல்லாள மரபு ஒரு தமிழ் மரபு அப்படிங்கிறத இப்ப நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அது துவார சமுத்திரம் அப்படின்னு தமிழர்கள் குறிப்பிட்ற, இன்னைக்கு கன்னடாவில் ஹாலபேட் அப்படின்னு குறிப்பிட்றாங்க அந்த இடத்த. இது ஒரு வம்சத்தை பற்றிட்டோம், கிபி 11ஆம் நூற்றாண்டுல இருந்த வம்சம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கங்க மரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரபு, கங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மரபு வந்து அதுவும் கர்நாடகாவில் தான் இருந்துச்சு. அந்த இடத்த அவங்களுடைய தலைநகரம் எது அப்படின்னா குவாலாலபுரம் அப்படின்னு பேர் இருக்கு. குவாலாலபுரம் அப்படின்னு நீங்கள் இப்படி தேடிட்டு இருக்காங்க. அதோட இன்னைய பேர் வந்து கோலார். கோலார் சுரங்கம் இருக்குல்ல, அந்த கோலார் தங்கச் சுரங்கம் தான் இருக்கிற அந்த நாடு, அந்த ஊரு தான் தலைநகரம். அந்த தலைநகரத்துக்கு கீழே தான் அந்த கங்க மரபினர் ஆட்சி செஞ்சாங்க.
இந்த கோலார தலைமையகமாக, அதாவது தலைநகராக கொண்டு கங்க மரபினர் அந்த பகுதியை, அதாவது கங்க நாட்டை ஆட்சி செஞ்சாங்க. இதுக்கு வந்து கங்கபாடி அப்படின்னு சொல்லி கல்வெட்டுகள் சொல்லும். இந்த கங்க மரபினர்கள் வந்து சிற்றரசர்கள் அப்படின்ற பிரிவில் வருவாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹொய்சால பல்லாளர்கள் மாதிரியே கடைக்கல காலத்திலிருந்தே அவங்க வீரத்துல பெயர் பெற்றவர்கள் இவங்க. இந்த மரபுல சீயகங்கன், அதாவது சீயகங்கன் அப்படின்னு ஒரு அரசன் 12ஆம் நூற்றாண்டு ஆட்சி செஞ்சான். அந்த கங்க மன்னன் அவனுடைய சமகால ஆட்சியாளர் யாருன்னா சோழ நாட்டில் வந்து மூன்றாம் குலோத்துங்க CHOLAN. அவனுடைய சமகாலத்துல வந்து அந்த கோலார் தங்கச் சுரங்கம் இருக்கிற இடத்துல, அதாவது கோலார தலைநகரமாக கொண்ட கங்கபாடியை ஆட்சி செஞ்சான். உங்களுக்கு தெரியும், மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் காலத்துல உருவாக்கப்பட்டது. அதாவது உண்மையான பொருளுடைய அப்படின்னு சொல்ற கல்வெட்டு தொகுதியை மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலம் மாதிரி அதில் விதல சுத்தல பாத 7 உலகம் 14 உலகம் அப்படின்லாம் போய் சொல்லாம எது உண்மையா நடந்துச்சோ அதை அப்படியே சொல்றது வந்து மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறையை வந்து முதலாம் ராஜராஜன், தஞ்சாவூர்ல பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழன் மெய்கீர்த்தி அப்படின்ற ஒரு வரையறையை உண்டாக்குறான். அந்த மெய்கீர்த்தி முறையில இந்த சீயகங்கன் அவனுடைய மெய்கீர்த்தி எழுதினான். அந்த சீயகங்கனுடைய மெய்கீர்த்தியில என்ன சொல்லுதுன்னா, ஸ்ரீமத் குவாலாலபுர பரமேஸ்வரன், அதாவது இன்னும் கோலார, அதாவது குவாலாலபுரத்துடைய தலைவன். இன்னொரு பாராட்டு என்ன சொல்லுதுன்னா, கங்க குலோற்பவன், கங்க குலத்தில் உதித்தவன் அப்படின்னு சொல்லுது. இந்த கங்க குலத்தில் உதித்த சீயகங்கன் 12ஆம் நூற்றாண்டுல என்ன செஞ்சான் அப்படின்னா, பவனந்தி முனிவர் அப்படின்னு ஒரு முறை வச்சுக்கிட்டு நன்னூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் இலக்கண நூலை ஏத்தினான். பார்த்துங்க, 12ஆம் நூற்றாண்டுல ஒரு தமிழ் இலக்கண நூலை கங்க நாட்டுல, அதாவது இன்னைய கர்நாடகாத்துல ஏற்றுனா அப்படின்னா, தமிழ் இலக்கிய எல்லா இடத்துலயும் ஏற்றலாம். ஆனா தமிழ் இலக்கண நூலை ஒருத்தன் ஏற்றான் அப்படின்னா எந்த அளவுக்கு அது ஒரு தமிழ்நாடா இருந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுலேருந்து ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியுது. அதாவது 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ் தவிர கர்நாடகாவில் வேற மொழி இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். சரிதானே? சரி, அப்ப தமிழா அந்த இடத்துல வழங்கிட்டு இருந்துச்சு. அது வந்து என்னவா இருந்துச்சுன்னா கொடுந்தமிழா இருந்துச்சு. கொடுந்தமிழ் அப்படின்னா என்னன்னா, தூய்மையான தமிழ் வந்து செந்தமிழ் அப்படின்னு சொல்லியும், கொஞ்சம் அசைவுகள் கொஞ்சம் வழுவி சொல்லக்கூடிய வார்த்தைகள், பேச்சு வழக்கு கொஞ்சம் தூய்மை அப்படின்னா, அதாவது தூய்மை குறைவு இருந்துச்சுன்னா அதை வந்து கொடுந்தமிழ் அப்படிம்பாங்க. கொடும் அப்படின்னா கொடுமைன்னு அர்த்தம் கிடையாது, வளைவு அப்படின்னு அர்த்தம். அதாவது வளைஞ்ச, அது நேராக இல்லாத அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். இப்போ அந்த பிரிவுல தான், கொடுந்தமிழ் நாடு அப்படின்ற பிரிவுல தான் அந்த கர்நாடகா அப்படின்னு கூப்பிட்ற அந்த கன்னட தேசம். சரி, இந்த கர்நாடகம் அப்படின்ற பேர் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, சிலப்பதிகாரம் ஒரு விஷயத்த சொல்லுது. அதாவது கொங்கண கூத்தரும் கொடுங்கரு நாடரும் அப்படின்னு சொல்லுது சிலப்பதிகார காலத்திலேயே. அது கன்னடத்தோட வடபகுதி இருக்கு பார்த்தீங்களா, கன்னடத்தை வந்து ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்க. நாம இப்ப பார்த்த பிரிவு வந்து தென் கன்னடத்துல வரும், இந்த கங்கை நாடுலாம் தென் கன்னடத்துல. அதே மாதிரி வட கன்னடம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதோட வடபகுதி என்னவா இருந்துச்சு அப்படின்னா கொங்கணம் அப்படின்ற ஒரு தேசமா இருந்துச்சு. அந்த கொங்கண பகுதியில தோன்றிய மொழி கொஞ்சம் கொஞ்சமா பரவிதான் இது வரைக்கும் வந்து கன்னடம் அப்படின்னு மாறி இருக்கு. அதாவது கொங்கண அப்படின்ற அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கடற்கரை பகுதி, அதாவது கரை பகுதி. அதை வந்து கரை நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரை நாடு அந்த பகுதியை வந்து திரிந்து வழங்கிய மொழி தான் கரைநாடு மொழி, கருநாடு மொழி, கருநாட்டு மொழி, கர்நாடக கன்னடம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இருக்கு. ஆக இன்னைய கன்னடத்தோட மூலம் வந்து வட கன்னடம், அதாவது கொங்கண பிரிவுல இருந்து தான் வந்திருக்கு. இவங்க சொல்ற ஹல கன்னடம் அப்படிங்கிறது வந்து பழைய கன்னடம் அப்படிங்கிறது வந்து தூய தமிழ் அப்படிங்கிறது தான். அதாவது தூய தமிழ்லையும் தெரிந்துபட்ட தமிழ் தான். இப்போ நான் பார்த்ததுலேருந்து ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். அதாவது 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கன்னடம் வந்து தமிழ் வழங்கியிருக்கு, தமிழ் மொழியில சிறப்பாக இருந்திருக்கு. அதில் வந்து இலக்கண நூல் எழுதுகிற அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பாக வந்திருக்கு. அப்போ அது கன்னட மொழி எப்போ வந்து தனியாக பிரிஞ்சிருக்கு அப்படின்னா 12 நூற்றாண்டு அப்புறம், எப்படி இருந்தாலும் ஒரு 100-200 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்படி பார்த்தோம்னா கன்னட மொழியோட வரலாறு நம்ம பார்த்தோம்னா 600லேருந்து 800 வருடங்களுக்குள்ளதான் இருக்க முடியும். அப்போ அதுக்கு முற்பட்ட ஹலகன்னடம் என்ன அப்படின்னா அது வந்து கொடுந்தமிழ். இந்த செயல் நம்ம எதுலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா தேவநேய பாவாணர் எழுதிய திராவிடத்தாய் அப்படின்ற ஒரு நூல்லேருந்து எடுத்திருக்கோம். நன்றி.